அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் எங்கள் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பிறகு நாங்கள் நித்தம் நித்தம் வணங்கும் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இறந்த பிறகு, மறைந்த பிறகு 2016ஆம் ஆண்டில் முதன் முதலில் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இயக்கத்திற்கு ஒருமனதாக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதற்கு இடையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டன. 10 ஆண்டுகள் கழித்து தொடர்ந்து கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொடர்ந்து பாடுபட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை ஒன்றிணைக்க வேண்டும் என்றும் 2026ஆம் ஆண்டில் தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியையும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியையும் மீண்டும் தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தி ஏழை எளியவர்கள் பயன்பெறுகிற விதத்திலே பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்கின்ற நிலையிலே அயராமல் பாடுபட்டு வருகிறார்கள். இதன் விளைவாக பொறாமையின் காரணமாக கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மீது சில கொடும் சொற்களை பயன்படுத்தி இழிவுபடுத்தி தனிப்பட்ட முறையிலே அவர்களை பேசி திட்டி கடு சொற்களால் பேசி பொது மக்கள் மத்தியில் பொது வழியில் ஊடகங்கள் மூலமாகவும் டியூபர் மூலமாகவும் Gudiyatham Kumaran என்பவர் தகாத சொற்களை சொல்லி அவர்களை அச்சுறுத்துகிற விதத்திலே அவருடைய மனம் புண்படுகிற விதத்திலே பேசி வருகிறார்கள். புரட்சித்தாய் சின்னம்மா மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பல இயக்க தலைவர்களை எல்லாம் கூட இப்படி பேசி வருகிறார். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்தை எப்படியாவது ஒன்று சேர்க்க வேண்டும் என்கிற முதலே அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற செய்ய போகிறார்கள். மீண்டும் தமிழகத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியையும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியையும் நிச்சயமாக நிலைநிறுத்தி பல்வேறு உதவிகளை அவர்கள் செய்ய இருக்கிறார்கள் என்பதை அறிந்துதான் எப்படியாவது அவருடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துகிற விதத்திலே தான் இப்படி Gudiyatham Kumaran பொது வழியிலே இது போன்ற வாட்ஸ்அப் மூலமாகவும் அதே போன்று டியூபர் மூலமாகவும் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கருத்துக்களை தனிப்பட்ட முறையிலே விமர்சனம் செய்கிறார்கள். இது சட்டப்படி BNS சட்டத்தின்படி தண்டிக்கப்பட வேண்டும். அதே போன்று ஐடி ஆக்டின் படியும் இந்த செயலை, கொடு செயலை தண்டிக்கப்பட வேண்டும். எனவே குற்றவியல் நடவடிக்கைகளை Gudiyatham Kumaran மீது எடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலேதான் இதுபோன்று எதிர்காலத்திலே இது போன்ற செயல் இருக்கக்கூடாது. காவல்துறை இதனை எப்படி அனுமதிக்கிறது? எனவே காவல்துறை இதற்கு சரியான நடவடிக்கை, குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இங்கே கழக தோழர்கள் முன்னோடிகள் எல்லாம் இணைந்து இன்றைக்கு இங்கே ஒரு புகாரினை தந்திருக்கிறோம். அந்த புகார் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் என்கின்ற உறுதியை தந்திருக்கிறார்கள். இந்த மனுவினை, புகாரினை வேலூரிலே அங்கே இருக்கிற SP அவர்களுக்கு இதை பரிந்துரை செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் நிகழ்ச்சி.